வணக்கம். இது TNPSC Group four பொது அறிவு திருப்புதல்ல சந்திராயன் மூன்றை பற்றின குறிப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். சந்திராயன் மூன்று எந்த நாட்டின் விண்வெளி பயணமாகும்? விடை இந்தியா. சந்திராயன் மூன்று பணிக்கு எந்த விண்வெளி நிறுவனம் பொறுப்பேற்றுள்ளது? விடை இஸ்ரோ. சந்திராயன் மூன்று எதனுடன் தொடர்புடையது? விடை சந்திரன். சந்திராயன் மூன்று விண்கலம் எப்பொழுது விண்ணில் ஏவப்பட்டது? விடை ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சந்திராயன் மூன்று எந்த மையத்திலிருந்து ஏவப்பட்டது? விடை சதீஷ் தவான் விண்வெளி மையம். சந்திராயன் மூன்று நிலவில் எந்த பகுதிக்கு அருகில் தரையிறங்கியுள்ளது? விடை தென்துருவம். சந்திராயன் மூன்று எப்பொழுது நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கியது? விடை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சந்திராயன் மூன்று திட்டத்தின் திட்ட இயக்குனர் யார்? விடை வீரமுத்துவேல். நிலவில் விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கிய நான்காவது நாடு எது? விடை இந்தியா. சந்திராயன் மூன்று விண்ணில் செலுத்த பயன்படுத்தப்பட்ட ராக்கெட்டின் பெயர் என்ன? L V M three M four. Vikram lander எந்த நேரத்தில் சந்திர மேற்பரப்பை தொட்டது? விடை இந்திய நேரப்படி மாலை ஆறு நான்கு. சந்திராயன் மூன்றின் மொத்த எடை என்ன? விடை மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோகிராம். சந்திராயன் இரண்டு எப்படி சந்திராயன் மூன்றை வரவேற்றது? விடை வருக நண்பா. சந்திராயன் மூன்று பயணத்தின் பின்னால் இருந்த ராக்கெட் பெண் யார்? விடை ரித்து கரிதால். சந்திராயன் மூன்று ரோவரின் பெயர் என்ன? விடை பிரக்யான். சந்திராயன் மூன்றில் பயன்படுத்தப்படும் லேண்டரின் பெயர் என்ன? விடை விக்ரம். சந்திராயன் மூன்று திட்டத்திற்கு எவ்வளவு செலவானது? விடை அறுநூத்தி பதினைந்து கோடி. சந்திராயன் மூன்று தரையிறங்கியதை அங்கீகரிக்கும் வகையில் இந்தியாவில் தேசிய விண்வெளி தினமாக எந்த தேதி குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று. விக்ரம் லேண்டர் தரையிறங்கிய நிலவின் பகுதிக்கு பிரதமர் என்ன பெயர் வைத்தார்? சிவசக்தி. சந்திராயன் மூன்றில் எது இல்லை? ஆர்பிட்டர். சந்திராயன் மூன்றில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் எது? விடை திட எரிபொருள், திரவ ஆக்சிஜன், திரவ ஹைட்ரஜன். சந்திராயன் மூன்று சந்திரனை அடைய எத்தனை நாட்கள் எடுத்தது? விடை நாற்பத்தி ஓரு நாட்கள். சந்திராயன் மூன்றின் லேண்டர் மற்றும் ரோவரின் பணி வாழ்க்கை என்ன? விடை பதினான்கு நாட்கள். சந்திராயன் மூன்று எந்த முந்தைய இந்திய நிலவு பயணத்தின் தொடர்ச்சி பயணமாகும்? எந்த முந்தைய இந்திய நிலவு பயணத்தின் தொடர்ச்சி பயணமாகும்? விடை சந்திராயன் இரண்டு. நிலவின் தென்துருவத்தில் விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கிய நாடு எது? இந்தியா.
இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.